தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட்டை பத்தி யூடியூப்ல அதிகமாக வீடியோ வரதை பார்த்துட்டு இருப்பீங்க, தொடர்ந்து அவங்கள பத்தி பேசுறதை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஷோல இருந்து வெளியே வந்த ஒரு பர்சன், அவரை பத்தி இன்னும் மக்கள் பேசிட்டு இருக்காங்கன்னா அவர் தான் நம்ம Gana Vinoth. இவரை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த Bigg Boss நைன்த் சீசன்ல பெரும்பாலான மக்களோட ஆதரவை பெற்ற ஒரு கண்டஸ்டண்டா இருந்த ஒரு Gana Vinoth. டைட்டில் வின்னர் கண்டிப்பா அவர் தான்ப்பா அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒருத்தர். ஆனா திடுதிப்புல என்ன பண்ணாரு, பதினெட்டு லட்ச ரூபாய் பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு அந்த ஷோல இருந்து வெளியே வந்துட்டாப்ல. ஆக்சுவலா இது போல வேற யாருன்னா கண்டஸ்டன்ட் பண்ணாங்கன்னா கோவம் வந்திருக்கும் மக்களுக்கு. யார் அவங்கள பயங்கரமா நேசிச்சாங்களோ அந்த மக்களே கோவப்பட்டுருவாங்க. ஆனா Gana Vinoth மேட்டர்ல மக்களுக்கு ஆரம்பத்துல வந்த கோவம் அப்படியே அன்பா மாறிடுச்சுங்க. பரவாயில்லப்பா, நீங்க டைட்டில் ஜெயிப்பீங்களோ இல்லையோ தெரியல, அந்த அளவுக்கு என்ன ஓட்டாதுன்னு சொல்லுவாங்க எது ஏதோ, அதெல்லாம் தாண்டி நீங்க ஒரு அமௌண்ட் இப்போ அஷ்யூர் பண்ணிட்டீங்களா, கேரண்டியா ஒரு அமௌண்ட்டுன்னு, அது ஓகேப்பா, உங்க ஃபியூச்சருக்கு இது நல்லா இருக்குன்ற மாதிரி மக்கள் வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. இதுதான் மற்ற கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து நம்ம Gana Vinoth தனியாக பிரிச்சு காட்டுறது. ஸோ ஷோலேருந்து வெளியே வந்துட்டாரா, வெளியே வந்தவர் வீட்டுக்கு போறாருங்க. அம்மாவோட படம் இருக்குல்ல, அதை தொட்டு ஆசி வாங்குறாப்புல. அப்பயே அழுதுட்டு தான் இருக்கார் லிட்டரலா. அந்த புகைப்படம் சடனாக அவர் மேலே விழுது வந்து படத்தில் பார்க்குற மாதிரி காட்சி மாதிரி தான் இருந்துச்சாங்க, மேலே விழுது. அப்போ இங்கிருந்த மக்கள்லாம் ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ருக்கமா ருக்கமா ருக்கமானு ஆர்ப்பரிக்கிறாங்க. அம்மா உனக்கு ஆசீர்வாதம் பண்றாங்கப்பா அப்படின்னு அந்த மக்கள் சொல்லவே வினோத்தோட அழுக இன்னும் அதிகமாயிடுச்சுங்க. தேம்பி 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 அழ ஆரம்பிச்சிட்டாப்புல. இது போல ட்ரமட்டிக்கான விஷயம் உங்க வீட்டில் நடந்துச்சு.
அமைதி அமைதி அமைதி.
அழுவாத அழுவாத அழுவாத.
இதோ இதோ வாங்க வாங்க. ஏய் அப்படியே நாலு பேர் நின்னுங்களாடா தருணே.
டக்குன்னு எடுப்பா, டக்குன்னு எடுப்பா. எனக்கு காலையில இருந்து இருக்கிறீங்க நீங்க. டக்குன்னு எடுப்பா.
நான் ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
தயவு செய்து ஒரே ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷமா ப்ளீஸ்.
இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாப்புல வினோத். நான் அதையும் இங்கே ஃபுல்லாக பப்ளிசைஸ் பண்ண விரும்புகிறேன். Because இதை பற்றி யாரும் பெருசாக பேச மாட்றாங்க. இவர் மேலே அன்பு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க மற்ற கண்டஸ்டண்ட்டை இப்போ வரைக்கும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க கானா வினோத்தோட ஃபேன்ஸ்லாம். Gana Vinoth வீடியோவில் என்ன சொல்கிறாரு, ஏங்க நான் பணப்பெட்டி எடுக்கணும்னு முடிவு பண்ணது என்னோட தனிப்பட்ட முடிவுங்க, என்னை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, உள்ளே இருக்கவங்கள யாரும் சொல்லலை, என் மேலே இருக்க அன்பால் நீங்கள் இது போலாம் பண்ண வேணாமன்ற மாதிரி ரொம்ப தாழ்மையாக ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாருங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Gana Vinoth பேசுகிறேன். நான் பிக் பாஸ் வீட்லேருந்து வெளியே வந்து நான் போடுற அஃபிஷியல் தனியாக போடுற வீடியோ இதுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் நான் பேசுகிறேனே வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குடும்பத்தில் என்ன ஒருத்தனா பார்த்துருக்கீங்க, உங்க கூட வாழ்ற ஒருத்தனா என்ன வந்து பார்த்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் நான் எப்படி கைமாறு செய்ய போறேன், என்ன என்ன பண்ண போறேன்னு தெரிலங்க. என்னால் ஒரு ஒரு வந்து வீடியோலாம் பார்த்தேங்க. இப்பதான் சத்தியமாங்க மனசார சொல்றேன், இவ்வளவு இவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. இது நான் பண்ணது தப்பா ரைட்டா அதெல்லாம் எனக்கு சரியா தெரியலங்க. வெளியே வந்து பார்த்த பிறகு நான் ரொம்ப மன வருத்தப்பட்டேன். தயவுசெய்து எதனா தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. என் மனசுக்கு தோணுச்சு நான் பண்ணிட்டேங்க, ஆஹ் தப்பா நினைக்காதீங்க. அப்புறம் வெளியே வந்து பார்த்த பிறகு தான் உங்களுடைய அன்பு என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. பெட்டி வந்து நான் எடுத்தேன். உண்மையிலே சொல்றேன், மற்ற என்னுடைய சக கண்டஸ்டங்க மேல ஒரு பழி வந்தது, அவங்க சொல்லி தான் நான் எடுத்தேன். யார் சொல்லி நான் பெட்டி எடுக்கல, அதை நானே தான் உண்மையிலே நானே தான் எடுத்தேன். ஏன் இது என்னால் வந்து மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களுக்கோ பாவம் விளையாடுறாங்க உள்ள, அவங்களுக்கு எதுவும் பாதிப்பும் வரக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று, என் மேலே இருக்கிற ஒரு அன்பனால பாசத்தினால நம்ம யாரையும் தவறாக பேசிட வேணாம், பேசவும் கூடாது. உள்ள இருக்கிறவங்க யார் ஜெயிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என் மக்கள் மனசுல எனக்கு ஒரு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அதுதான் எனக்கு எனக்கு கிடைச்ச, சத்தியமா சொல்ற மனசார அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க. நான் உள்ள இருக்கும்போது என்னுடைய பர்த்டேக்கு வந்து ஒட்டுமொத்த கானா கலைஞர்கள் கானா கலைஞர்கள் பாட்டு பாடி அவங்கவுங்க ஏரியால கேக் வெட்டி அவங்க சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய என்னுடைய கூட இருந்த நண்பர்கள், ஆஹ் எத்தனையோ நண்பர்கள் வந்து அனாதை ஆசிரமத்துக்கும் முதியோர் இல்லத்திற்கு சாப்பாடு போட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேஜிஎஃப்ல பண்ணியிருக்காங்க, பெங்களூர்ல, மலேசியால வந்து பேனர்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப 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 இதை விட என்னங்க சந்தோஷம் வேணும்? டைட்டிலாவது ஆஹ் அந்த அது எனக்கு தேவையில்லைங்க. எனக்கு இதுதாங்க எனக்கு ரொம்ப மனம் மனம் சந்தோஷமா மனம் குளிர உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேங்க. சத்தியமா என் பொண்ணு, என் பையன், என் ஒய்ஃபு என்னுடைய சார்பாக உங்கள் சிரம் தாழ்த்தி உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா அதுக்கு விசுவாசமா நான் இருப்பேன். இப்படி இந்த வாய்ப்பு வச்சு எனக்காக இதுக்கப்புறம் வர வாய்ப்புகளை வச்சு நான் பணம் சம்பாரிச்சு கண்டிப்பா மக்களுக்கு நான் எதனா செய்வேன். இது சத்தியம். ரொம்ப நன்றி, உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. நன்றி, thank you.
So Vinod போட்ட விளக்க வீடியோ இப்போ எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் அந்த மேட்டர் அப்படியே சைலண்டாக விட்டுலால. ஓகே ரைட்டு. வினோத்தோட கரியர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ தான் பீக் டேஸில் இருக்காருன்னு சொல்லலாம். அவரை தேடி வர்ற ஆட்களோட எண்ணிக்கை என்ன, வர்ற பெரிய பெரிய தலைகள் யார் யார், போடப்படுற மாலைகள் எவ்வளோ பெருசு, ஏரியா மக்கள் அவரை பார்க்குற விதம் எப்படி, இதெல்லாம் நான் சொல்கிறத விட நான் சொல்லி விவரிக்கிறத விட காட்சியாக பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
மக்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தரை ஏற்றுக்க மாட்டாங்க. அது பிடிச்ச கலைஞராக இருந்தாலும் சரி, இவர் ஃபியூச்சரில் நம்மளை பெருசாக கொண்டு போவார்ப்பா அப்படின்னு நம்புற தலைவராக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த வகையில் வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கலைஞனா மக்கள் அங்கீகரிச்சிட்டாங்க. யார் கண்டா இதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் அவர் சைன் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் என்ன, பிக் பாஸ்ல போயிட்டு ஜெயிச்சவங்க இருப்பாங்களா கலைத்துறையில், அவங்க எண்ணிக்கையை விட காணாமல் போனவங்க எண்ணிக்கை தான் ரொம்ப அதிகம். அந்த லிஸ்ட்டில் வந்துடக்கூடாது வினோத், அதற்கெல்லாம் ப்ரே பண்ணுவோம், நல்ல ஃபியூச்சர் இருக்கு அமையிட்டவங்க. இதெல்லாம் எனக்கு அந்த ஏரியா மக்கள் ஃபுல்லாக அவரை செலிப்ரேட் பண்ணாங்களே அந்த காட்சிகளை பார்க்குறப்ப தான் ஆழமாக தோணுச்சு.
இந்த நேரத்தில் வினோத்தை நீங்கள் எந்த விஷயத்தை முன்னுதாரணமாக எடுத்துக்கிறீங்களோ, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பிடிக்கும்னு சொல்ல முடியாத, சில பேர் ஒரு அதிருப்தியில் கூட இருப்பீங்க, அதை விட்டுருங்க. எல்லா மனுஷங்களும் நல்லது கெட்டது இருக்கும், அது நல்லதை மட்டும் உருவி நம்ம தனியாக எடுத்துப்போமே. அந்த வகையில் வினோத் ஏற்கனவே ஒரு ப்ராமிஸ் பண்ண விஷயம், அதை உங்ககிட்ட இப்போ கன்வே பண்ண விரும்புகிறேன். இந்த சமீப காலமாக புள்ளிங்கோ டான்ஸு, முடிய ஒரு மாதிரி காவா தோன்ற மாதிரி கட் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் கானா பாட்டில் அசிங்க அசிங்கமாக பாடுறது, பொருளை வச்சுன்னு சுத்தினா கெத்துன்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை எல்லாருக்கும் பரப்பி விடுறது, அருவாங்கையுமா அலைஞ்சாதான் ஃபியூச்சரு, ஸ்கூலுக்குலாம் போனால் ஃபியூச்சர் இல்லைன்ட்டு ஒரு தப்பான விஷயத்தை இந்த ஜென்ரேஷன் அந்த பசங்க சொல்லிக் கொடுக்குறது, அதுங்கன்னா சின்ன பசங்க தான் அதுங்க சொல்லிக் கொடுக்குதுங்க. இது போல விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்கன்னு இந்த மனுஷன் ஏற்கனவே சொன்னாப்ல. இதெல்லாம் தாண்டி இந்த சரக்கை பயங்கரமாக ப்ரிவிலேஜ் பண்ணி பாடப்படுற கானா வரிகள், அப்புறம் இந்த கஞ்சா இருக்குல்ல, இதை பேஸாக வச்சு பாடப்படுற புகழ்ந்து பாடப்படுற கானா வரிகள், இதெல்லாம் தாண்டி ரவுடிசம், கையில பொருள் அது இது கேஸ் வாங்க வெட்டுமாமே, இது போல வார்த்தைகள் வருதுல்ல, இது போல வர கானா பாடல்கள், இது எல்லாத்தையும் எல்லா கானா கலைஞர்களும் தவிர்க்கணும். அப்படி தவிர்க்க மாட்டேன்னு சொல்றாங்களா, அன்பு தொல்லையில பாடியே தீரணும்னு சொல்றாங்களா, ஷோ விட்டு வெளியே அமுச்சு விடுங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்ட்டு அவ்வளோ கட்ஸோடு சொன்ன பர்சன் தான் வினோத் அவர்கள். இவர் சொன்ன இந்த விஷயத்தை அவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லா கானா பாடகர்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா நமக்கு கைத்தட்டல் கிடைக்கும், நம்ம வயிற்று பொழப்புக்கு ஒரு நாள் நைட்டுக்கு அந்த காசு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம அந்த விஷயத்தை பண்ண போயிட்டு அதை பல பசங்களை கேட்டு இன்ஸ்பயர் ஆகி ஆயிரக்கணக்கான பசங்க அந்த வரிகளை வாழ ஆரம்பிச்சிடுதுங்க. அதுதான் ரிஸ்க்னு சொல்ல வரேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த முறை பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் டைட்டில் அடிக்க போகிறது யாருங்க? இதுலேயும் மக்கள் வெற்றியாளரை யாரை நீங்கள் தேர்வு பண்ணுவீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.